தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன.
தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன. தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன. தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என்ன.
தூங்கு பொன்மணி ஒளிப்ப.
தூங்கு பொன்மணி ஒலிப்ப. தூங்கு பொன்மணி ஒலிப்ப. தூங்கு பொன்மணி ஒலிப்ப.
படுமும் மதப்புனல் சோர.
படமும் மதப்புனல் சோர. படமும் மதப்புனல் சோர. படமும் மதப்புனல் சோர.
வாரணம் பைய நின்றூர்வது போல்.
வாரணம் பைய நின்றூர்வது போல். வாரணம் பைய நின்றூர்வது போல். வாரணம் பைய நின்றூர்வது போல்.
உடன்கூடி கிங்கினி யாரவாரிப்ப.
உடன் கூடி கிண்கிணியார வாரிப்ப. உடன் கூடி கிண்கிணியாரா வாரிப்ப. உடன் கூடி கிண்கிணியாரா கிண்கிணியார வாரிப்ப.
உடைமணி பறை கரங்க.
உடை பறை கரங்க. உடை மணி பறை கரங்க. உடை மணி பறை கரங்க.
தடந்தாள் இணை கொண்டு சார்ங்க பாணி.
தடந்தாளினை கொண்டு சார்ந்த பாணி. தடந்தாளினை கொண்டு சார்ந்த பாணி. தடந்தாளினை கொண்டு சார்ந்த பாணி.
தளர்நடை நடவானோ.
தளர் நடை நடவாளோ. தளர் நடை நடவானோ. தளர் நடை நடவானோ.
செக்கரிடை நுனிக்கொம்பில் தோன்றும்.
செக்கரிடை நுனிக்கொம்பில் தோன்றும். செக்கரிடை நுனிக்கொம்பில் தோன்றும். செக்கரிடை நுனிக்கொம்பில் தோன்றும்.
சிறுபிறை முளைப்போல்.
சிறுபிறை முளைப்போல். சிறுபிறை முளைப்போல். சிறுபிறை முளைப்போல்.
நக்க செந்து வருவாய் திண்ணை மீதே.
நக்க செந்துவர் வாய் திண்ணை மீதே. நக்க செந்துவர் வாய் திண்ண மீதே. நக்க செந்துவர் வாய் திண்ணை மீதே.
நளிர் வெண்பல் முளையிலக.
நளிர் வெண்பல் முளை இலக. நளிர் வெண்பல் முளை இலக. நளிர் வெண்பல் முளை இலக.
அக்கு வடமுடுத்தாமைத்தாளி பூண்ட.
அக்கு வட முடுத்தாமி தாலி பூண்ட. அக்கு வட முடுத்தாமி தாலி பூண்ட. அக்கு வட முடுத்தாமி தாலி பூண்ட.
அனந்த சயனன்.
அனந்த சயனன். அனந்த சயனன். அனந்த சயனன்.
தக்கமாமணிவண்ணன் வாசுதேவன்.
தக்கமாமணி வண்ணன் வாசுதேவன். தக்கமாமணி வண்ணன் வாசுதேவன். தக்கமாமணி வண்ணன் வாசுதேவன்.
தளர்நடை நடவானோ.
தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ.
மின்னு கொடியுமோர் வெண்திங்களும்
மின்னுக் கொடியுமோர் வெண் திங்களும் மின்னுக் கொடியுமோர் வெண் திங்களும் மின்னுக் கொடியுமோர் வெண் திங்களும்
சூழ்பரி வேடமுமாய்
சூழ்பரி வேடமுமாய் சூழ்பரி வேடமுமாய் சூழ்பரி வேடமுமாய்
பின்னல் துளங்கும் அரசிலையும்
பின்னல் துலங்கு மரசிலையும் பின்னல் துலங்கு மரசிலையும் பின்னல் துலங்கு மரசிலையும்
பீதகச் சிற்றாடையுடும்
பீதகச் சிற்றாடையோடும் பீதகச் சிற்றாடையோடும் பீதகச் சிற்றாடையோடும்
மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல
மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல
பகுத்தெனில் காரையுடும்
கழுத்தினிற் காரையோடும் கழுத்தினிற் காரையோடும் கழுத்தினிற் காரையோடும்
தன்னில் பொலிந்த இருடீகேசன்
தன்னில் பொல் விருடிகேசன் தன்னில் பொலிந்த விருடிகேசன் தன்னில் பொலிந்த விருடிகேசன்
தளர்நடை நடவானோ
தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ.
கண்ணல் குடம் திறந்தாளுத்தூரி
கன்னர் குடம் திறந்தாலொத்தூரி கன்னர் குடம் திறந்தாலொத்து ஊரி கன்னர் குடம் திறந்தாலொத்தூரி
கனகன சிரித்து வந்து
கனகன சிரித்து வந்து கனகன சிரித்து வந்து கனகன சிரித்து வந்து
முன் வந்து நின்று முத்தம் தரும்
முன் வந்து நின்று முத்தம் தரும் முன் வந்து நின்று முத்தம் தரும் முன் வந்து நின்று முத்தம் தரும்.
என் முகில் வண்ணன் திருமார்வன்
என் முகில் வண்ணன் திருமார்வன் என் முகில் வண்ணன் திருமார்வன் என் முகில் வண்ணன் திருமார்வன்.
தன்னை பெற்றேற்கு தன் வாயமுதம் தந்து
தன்னை பெற்றேற்கு தன்வாயமுதம் தந்து தன்னை பெற்றேற்கு தன்வாயமுதம் தந்து தன்னை பெற்றேற்கு தன்வாயமுதம் தந்து
என்னை தளிர்ப்பிக்கின்றான்
என்னை தளிர்ப்பிக்கின்றான் என்னை தளிர்ப்பிக்கின்றான் என்னை தளிர்ப்பிக்கின்றான்.
தன்னெற்று மாற்றலர் தலைகள் மீதே
தன்னெற்று மாற்றலர் தலைகள் மீதே தன்னெற்று மாற்றலர் தலைகள் மீதே தன்னெற்று மாற்றலர் தலைகள் மீதே.
தளர்நடை நடவானோ
தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ.
முன்னலோர் வெள்ளிப் பெருமலை குட்டன்
முன்னலோர் வெள்ளிப் பெருமலை கூட்டன் முன்னலோர் வெள்ளிப் பெருமலை கூட்டன் முன்னலோர் வெள்ளிப் பெருமலை கூட்டன்.
மொடு மொடு விரைந்தோட
முடுமுடு விரைந்தோட முடுமுடு விரைந்தோட முடுமுடு விரைந்தோட.
பின்னை தொடர்ந்ததோர் கருமலை குட்டன்
பின்னைத் தொடர்ந்ததோர் கருமலை கூட்டன் பின்னைத் தொடர்ந்ததோர் கருமலை கூட்டன் பின்னைத் தொடர்ந்ததோர் கருமலை கூட்டன்.
பெயர்ந்தடி இடுவது போல்
பெயர்ந்தது இடிவது போல் பெயர்ந்தது இடி இடுவது போல் பெயர்ந்தது இடி இடுவது போல்.
பன்னியுலகம் பரவியோவா
பன்னி உலகம் பரவியோவா பன்னி உலகம் பரவியோவா பன்னி உலகம் பரவியோவா.
புகழ் பல தேவன் என்னும்
புகழ் பல தேவனென்னும் புகழ் பல தேவனென்னும் புகழ் பல தேவனென்னும்.
தன்னம்பியோட பின் கூடச் செல்வான்
தன் நம்பியோட பின் கூடச் செல்வான் தன் நம்பியோட பின் கூடச் செல்வான் தன் நம்பியோட பின் கூடச் செல்வான்.
தளர்நடை நடவானோ
தளர் நடை நடவானோ தளர் நடை நடவானோ தளர் நடை நடவானோ.
ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம்
ஒரு காலிற் சங்கு ஒரு காலிற் சக்கரம் ஒரு காலிற் சங்கு ஒரு காலிற் சக்கரம் ஒரு காலிற் சங்கு ஒரு காலிற் சக்கரம்.
உள்ளடி பொறித்தமைந்த
உள்ளடி பொறித்தமைத்த உள்ளடி பொறித்தமைத்த உள்ளடி பொறித்தமைந்த.
இருகாலும் கொண்டங்கெழுதினார் போல்
இருகாலும் கொண்டங் அங் எழுதினார் போல் இருகாலும் கொண்டங்கம் அங்கெழுதினார் போல் இருகாலும் கொண்டங் அங்கு எழுதினார் போல்.
இலச்சினை பட நடந்து
இலச்சினை பட நடந்து இலச்சினை பட நடந்து இலச்சினை பட நடந்து.
பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல்
பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல்.
பின்னையும் பெய்து பெய்து
பின்னையும் பெய்து பெய்து பின்னையும் பெய்து பெய்து பின்னையும் பெய்து பெய்து.
கருகார் கடல் வண்ணன் காமரு தாதை
கருகார் கடல் வண்ணன் காமர்த்தாதை கருகார் கடல் வண்ணன் காமர்த்தாதை கருகார் கடல் வண்ணன் காமர்த்தாதை.
தளர்நடை நடவானோ
தளர் நடை நடவானோ தளர் நடை நடவானோ தளர் நடை நடவானோ.
நன்னா சேவிச்சுங்கோ சுவாமி, நன்னா சேவி தாஸ்.
ஏய் தாஸ்.
லட்சுமி கீர்த்திவாசன் அம்மா சேவிக்கிறீங்களா?
கண்டிப்பா சுவாமி.
கிடையாது.
படர் பங்கை அமலர்வாய் நெகிழ.
படர்பங்கைய மலர்வாய் நெகிழ படர்பங்கைய மலர்வாய் நெகிழ படர்பங்கைய மலர்வாய் நெகிழ.
பனிபடு சிறுதுளி போல்.
பனிபடு சிறு துளி போல் பனிபடு சிறு துளி போல் பனிபடு சிறு துளி போல்.
இடங்கொண்ட செவ்வாயூரியூரி.
இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி.
இற்றிற்று வீழ நின்று.
இற்றிற்று வீழ நின்று இற்றிற்று வீழ நின்று இற்றிற்று வீழ நின்று.
கடுஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல்.
கடுஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல் கடுஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல் கடுஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல்.
உடைமணி கனகனென.
உடைமணி கனகனென உடைமணி கனகனென உடைமணி கனகனென.
தடந்தாளிணை கொண்டு சார்ங்க பாணி.
தடந்தாளினை கொண்டு சார்ங்க பாணி தடந்தாளினை கொண்டு சார்ங்க பாணி தடந்தாளினை கொண்டு சார்ங்க பாணி.
தளர்நடை நடவானோ.
தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ.
அக்கம் கருஞ்சிருப்பாறை மீதே.
பக்கங்கருஞ்சிறு பாறை மீதே பக்கங்கருஞ்சிறு பாறை மீதே பக்கங்கருஞ்சிறு பாறை மீதே.
அருவிகள் பகர்ந்தனைய.
அருவிகள் பகிர்ந்தன பகர்ந்தனைய அருவிகள் பகர்ந்தனைய அருவிகள் பகர்ந்தனைய.
அக்கு வடமிழுந்தேறித்தாக.
அக்கு வடமிழந் வடமிழிந்து அக்கு வடமிழிந்தேறித் தாழ அக்கு வடமிழிந்தேறித் தாழ அக்கு வடமிழிந்தேறித் தாழ.
அணியல்குள் புடைபெயர.
அணியல்குள் புடைபெயர அணியல்குள் புடைபெயர அணியல்குள் புடைபெயர.
மக்களுலகினில் பெய்தறியா.
மக்கள் உலகினில் பெய்தறி மக்கள் உலகினில் பெய்தறியா மக்கள் உலகினில் பெய்தறியா.
மணிக்குழவியுருவின்.
மணிக்குழவி உருவின் மணிக்குழவி உருவின் மணிக்குழவி உருவின்.
தக்கமா மணிவண்ணன் வாசுதேவன்.
தக்கமாமணிவண்ணன் வாசுதேவன் தக்கமாமணிவண்ணன் வாசுதேவன் தக்கமாமணிவண்ணன் வாசுதேவன்.
தளர்நடை நடவானோ.
தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ.
வெண் புழுதி மேல் பெய்து கொண்டலைந்ததோர்.
வெண் புழுதி மேல் பெய்து கொண்டலைந்ததோர் வெண் புழுதி மேல் பெய்து கொண்டலைந்ததோர் வெண் புழுதி மேல் பெய்து கொண்டலைந்ததோர்.
வேழத்தின் கருங்கன்று போல்.
வேழத்தின் கருங்கன்று போல் வேழத்தின் கருங்கன்று போல் வேழத்தின் கருங்கன்று போல்.
தென் புழுதியாடித் திரிவிக்கிரமன்.
தென் புழுதியாடித் திரிவிக்கிரமன் தென் புழுதியாடித் திரிவிக்கிரமன் தென் புழுதியாடித் திரிவிக்கிரமன்.
சிறுபுகர் படவியர்த்து.
சிறுபுகர் படவியர்த்து சிறுபுகர் படவியர்த்து சிறுபுகர் படவியர்த்து.
ஒன் போதலர் கமலச் சிறுக்கால் உரைத்து.
ஒன் போதலர் கமலச் சிறுகால் உரைத்து ஒன் போதலர் கமலச் சிறுகால் உரைத்து ஒன் போதலர் கமலச் சிறுகால் உரைத்து.
ஒன்றும் நோவாமே.
தொன்றும் நோவாமே தொன்றும் நோவாமே தொன்றும் நோவாமே.
தன் போது கொண்ட தவிசின் மீதே.
தன்போது கொண்ட தவிசின் மீதே தன்போது கொண்ட தவிசின் மீதே தன்போது கொண்ட தவிசின் மீதே.
தளர்நடை நடவானோ.
தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ.
திரைநீர் சந்திர மண்டலம் போல்.
திரைநீர் சந்திரம் மண்டலம் போல் திரைநீர் சந்திரம் மண்டலம் போல் திரைநீர் சந்திர மண்டலம் போல்.
செங்கன்மால் கேசவந்தன்.
செங்கண்மால் கேசவந்தன் செங்கண்மால் கேசவந்தன் செங்கண்மால் கேசவந்தன்.
திருநீர் முகத்து துளங்கு சுட்டி.
திருநீர் முகத்து துலங்கு சுட்டி திருநீர் முகத்து துலங்கு சுட்டி திருநீர் முகத்து துலங்கு சுட்டி.
திகழ்ந்தெங்கும் புடைபெயர.
திகழ்ந்தெங்கும் புடைபெயர திகழ்ந்தெங்கும் புடைபெயர திகழ்ந்தெங்கும் புடைபெயர.
பெருநீர் திரையெழு கங்கையிலும்.
பெருநீர் திழ திரையெழும் கங்கையிலும் பிறநீர் திரையெழு கங்கையிலும் பிறைநீர் திரையெழு கங்கையிலும்.
பெரியதோர் தீர்த்த பலம் தருநீர்.
பெரியதோர் தீர்த்தபலம் தருநீர் பெரியதோர் தீர்த்தபலம் தருநீர் பெரியதோர் தீர்த்தபலம் தருநீர்.
சிறுச்சன்னம் துள்ளம் சோர.
சிறுச்சன் சிறுச்சன்னம் துள்ளம் சோர சிறுச்சன்னம் துள்ளம் தோ சோர சிறுச்சன்னம் துள்ளம் சோர.
தளர்நடை நடவானோ.
தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ தளர்நடை நடவானோ.
ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய.
ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய.
அஞ்சன வண்ணன் தன்னை.
அஞ்சனவண்ணன் தன்னை அஞ்சனவண்ணன் தன்னை அஞ்சனவண்ணன் தன்னை.
தாயர் மகிழ ஒன்னார் தளர.
தாயர் மகிழ ஒன்னார் தளர தாயர் மகிழ ஒன்னார் தளர தாயர் மகிழ ஒன்னார் தளர.
தளர்நடை நடந்ததனை.
தளர்நடை நடந்ததனை தளர்நடை நடந்ததனை தளர்நடை நடந்ததனை.
பேயர் புகழ் விட்டு சித்தன்.
வேயர் புகழ்விட்டு சித்தன் பே வேயர் புகழ்விட்டு சித்தன் வேயர் புகழ்விட்டு சித்தன்.
சீராள் விரித்தன உரைக்க வல்லார்.
சீரால் விரித்தன உரைக்க வல்லார் சீரால் விரித்தன உரைக்க வல்லார் சீரால் விரித்தன உரைக்க வல்லார்.
மாயன் மணிவண்ணன் தாழ் பணியும்.
மாயன் மணிவண்ணன் தாழ் பணியும் மாயன் மணிவண்ணன் தாழ் பணியும் மாயன் மணிவண்ணன் தாழ் பணியும்.
மக்களைப் பெறுவர்களே.
மக்களை பெறுவர்களே மக்களை பெறுவர்களே மக்களை பெறுவர்களே.